வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் இருநூற்று பதினொன்று முதல் இருநூற்று இருபது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. இவ்வரிகள் நீர், புனல் தத்துவத்தின் எஞ்சிய சிறப்புகளையும், நெருப்பு, அனல் தத்துவத்தின் படைப்பு ரகசியங்களையும் விளக்குகின்றன. இருநூற்று பதினொன்று நீரினிற் சத்தர்க நிறைவகை யுறைவகை ஆர்தரப் புரிந்த வருட்பெருஞ்ஜோதி. நீரில் நிறைந்துள்ள ஆண் தெய்வங்களாகிய சத்தர்களையும், அவர்கள் அந்த நீரில் உறையும் முறைகளையும் முறையாக அமைத்துக் கொடுத்தது அருட்பெருஞ்ஜோதி. இருநூற்று பன்னிரண்டு நீரிடை யுயிர்பல நிகழுறு பொருள்பல ஆருற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. நீரை ஆதாரமாகக் கொண்டு வாழும் எண்ணற்ற உயிரினங்களையும், நீரில் தோன்றும் பற்பல பொருட்களையும் செம்மையாக அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. இருநூற்று பதிமூன்று நீரிடை நிலைபல நிலையுறு செயல்பல ஆர்கொள வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. நீரின் பல்வேறு நிலைகளையும் ஆவி, பனி, மழை போன்றவை அந்த நிலைகளால் நிகழும் பயனுள்ள செயல்பாடுகளையும் வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. இருநூற்று பதினான்கு நீருறு பக்குவ நிறைவுறு பயன்பல ஆருற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. நீரின் பக்குவ நிலைகளையும் அதன் மூலம் உயிர்களுக்கு கிடைக்கும் முழுமையான நன்மைகளையும் முறையாக அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. இருநூற்று பதினைந்து நீரியல் பலபல நிறைத்ததிற்பிறவம் ஆர்தரப் புரிந்த வருட்பெருஞ்ஜோதி. நீரின் இயல்புகளை வரிசையாக வகுத்து அதனோடு தொடர்புடைய மற்ற நுட்பமான விஷயங்களையும் உருவாக்கியது அருட்பெருஞ்ஜோதி. இருநூற்று பதினாறு தீயினிற் சூட்டியல் சேர்தரச் செலவியல் ஆயுர வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்புக்குச் சூடான தன்மையையும் அது ஓரிடத்தில் நில்லாமல் பரவிச் செல்லும் இயல்பையும் செலவியல் ஆராய்ந்து வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. இருநூற்று பதினேழு தீயினில் வெண்மை திகழியல் பலவா வாயுர வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பினால் உண்டாகும் ஒளியின் தூய்மையையும் அதன் பல்வேறு பிரகாச நிலைகளையும் சிறப்பாக அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. இருநூற்று பதினெட்டு தீயிடைப் பூவிலான் திகழுறு திறமெலாம் ஆயுர வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்புக்குள் பூக்களைப் போன்ற மென்மையான ஒளிர்தன்மையையும் அதன் நுட்பமான திறன்களையும் ஆராய்ந்து வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. இருநூற்று பத்தொன்பது தீயிடையொளியே திகழுற வமைத்ததில் ஆய்பல வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பிலே ஒளி விளங்குமாறு அமைத்து அந்த ஒளியில் பல நுட்பமான பிரிவுகளை ஆய்பல வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. இருநூற்று இருபது தீயிடை எருநிலை திருநிலை கருநிலை ஆயுர வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பினிடத்தே அதன் நுண்மையான நிலை, அருநிலை, புனிதமான நிலை, திருநிலை மற்றும் அதன் கருப்பொருள் நிலை ஆகியவற்றை ஆராய்ந்து அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி.